ஓகே, விரைந்து கை வாங்க. Okay, your time start now. வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை செவல்பட்டி சென்னு முதலாளி அவர்கள் கரைமாடு சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் மறை காளை. அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திட வேங்கை பிரதர்ஸ் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எக்கோ குறைச்சிருங்க, எக்கோ குறைச்சிருங்க, எக்கோ வேணாம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் சிவகங்கை மாவட்டத்தினுடைய செயலாளர் அமைச்சர் பெருமகனார் பெரியகருப்பன் அவர்களது சார்பாகவும், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவரது சார்பாகவும், பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் பெருமகனார் ராஜகண்ணப்பன் அவர்களது சார்பாகவும், தரைக்குடி டி முருகன் அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தவணை பெறுவதற்கு இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் சிரங்காட்டுப்பட்டி ரவிக்கோனார் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருமக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரியாசம் வந்திருங்க.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சாயல்குடி மன்னார் சேர்மன் முகமது ஜின்னா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சாயல்குடி மேற்கொன்றிய செயலாளர் அண்ணன் KS Jayapal அவர்கள் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தரைக்குடி மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜி முனியசாமி அவர்கள் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேற்கொன்றிய துணை செயலாளர் எஸ் ராஜராணி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் பிரான் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் எஸ் தரைக்குடி இருப்பு சென்னை எஸ் ராமலிங்க தேவர் திருக்கம்மாள் நினைவாக ஆர் பாலமுருகன் அவர்களுக்கும் மேலும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கொண்டநல்லான்பட்டியுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் வல்லபதாஸ் பாண்டியன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார நன்றிகளை பொறுத்தாக்கிக் கொள்கின்றார். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் சிரங்காட்டுப்பட்டி ரவிக்கோனார் அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருமக்காணிப்பட்டி சோழைய துணையோடு SVG இணைந்து செல்வங்கள் கூட தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல்பட்டி இருப்பு திருப்பதி சென்னப்பரெட்டியார் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு 9 நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நெல்லூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தரைக்குடி கிளைக்கழகம் சேர்மன் NK Muniyasamy Pandian அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Pillaiyar Natham Vilathikulam RV Shanthi groups அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டியோட உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
செவல்பட்டி சென்னு முதலாளி அவர்கள் கரைமாடு சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி புறநகருக்கு பெருமை சேர்த்திட
வேங்கை பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை சீமையா,
திருச்சி மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திருச்சி புறநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி அழகு கோனார் ஆறுமுகத்தம்மாள் மகன் முருகபாக்கியம் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பரிசுத்தவனை வருவதற்கு சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி புற நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, ஐந்தறிவு வரைத்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு உள்ள 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
கால்வாரி அலங்கும் வெற்றை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டா.
ஆட்டங்கள் காட்ட காலையும் ரெடி.
வீரர்களும் ரெடி.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தங்களை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக chairman N K Muniyasamy Pandian, S T Sethurajapuram V Palpandian அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயாதந்த வீரமா.
இதற்கு அடுத்த சுற்றிலே களம்பதிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் சிரங்காட்டுப்பட்டி ரவிக்கோனார் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணி வெட்டி சோனைய துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் குலம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூட்டுறவுத்துறை அமைச்சரும் சிவகங்கை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளரும் அமைச்சர் பெருமகனார் பெரிய கருப்பன் அவர்களது சார்பாகவும் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி அவர்களது சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவரது சார்பாகவும் பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் பெருமகனார் ராஜ கண்ணப்பன் அவர்களது சார்பாகவும் தரைக்குடி டி முருகன் அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாயல்குடி முன்னாள் சேர்மன் முகமது ஜின்னா அவர்கள் சார்பாக 501, மேற்கொண்டிய செயலாளர் KS Jayapal அவர்கள் சார்பாக 501, தரைக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் முனியசாமி சார்பாக 501, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேற்கொன்றிய துணை செயலாளர் எஸ் ராஜராணி சார்பாக 501, செவல்பட்டி சென்னப்பரட்டியார் சார்பாக 1001, வாழம்பட்டி அழகு கோணா ஆறுமுகத்தம்மாள் மகன் முருகபாக்கியம் சார்பாக 1001, Chairman N K Muniyasamy Pandian S T Sethurajapuram V Palpandi அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருத்தையா தேவர் காலைக்கு சொக்கலிங்க தேவர் மகன் எஸ் மதிவான தேவர், முன்னாள் உமையநாயகி அம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஆப்பநாடு சிறை மீட்டானவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலைகளம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
திண்டுக்கல் மாவட்டம் சிறங்காட்டுப்பட்டி ரவிக்கோனார் அவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் கொல தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்துல வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. மதுரை சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி
ராசுத்தேவர் நினைவாக
ராஜா தேவர் மறை காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய திருச்சி மாவட்டம் வேங்கை பிரதர்ஸ் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக.